எல்கேஜிக்கு சேர்க்க வந்திருக்காங்க. காணா அந்த சிரத்தவளைய மலை மருதமலை இல்லை. ஏன்னா மழை பெய்யறது நல்லதுதான். எவ்வளோ வெயிலை தாங்குற மனுஷன் லேசாக தூத்த விழுந்துன்னா இந்த பொம்பளையாலாம் ஓடுனீல தான். நீ ஓடலையாக்க? முத ஓடுனவங்க இந்த கேமராக்காரங்க தான். 4 பேரும் கிளம்பிட்டாங்களே, 4 கால் பாய்ச்சல்ல.
அதான்
தங்கப்பாண்டி மட்டும் அங்கனே இருந்தேன்.
அவங்கெல்லாம் போகலை, எல்லாம் அவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க.
நீ போய் வேணும் டயரில் போய் படுத்துட்ட. உன்னைய கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நான் கிடக்கேன்.
அப்போ ஏன் ஜாமானை நான் பாதுகாக்க முடியும்ல?
நன்றி சாமி.
நீ இது ஓடணும் இல்லை, உன் பேக்கு கிடக்க அப்படின்ட்டு ஓடணும் இல்லை. இப்போ அப்புறம் என்ன?
அது என் டிரைவர் வந்துட்டேன். சாமியை நிப்பாட்டி விட்டு நோட்டீஸை படிப்போம். வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சுன்னா பூமி ஆறாம் பளிங்கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமை செல்வஞ்செழிப்பா இருந்த மலையாள சீமையில அங்கே அரசாட்சி செய்யக்கூடிய மன்னனுக்கு ஒரு வாரிசு இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க,
ஏ அப்பா, ஒரே நேரத்துலையா?
அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மடிப்பிச்சையா தார வாத்து கொடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதே நான் 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன். இதை மலையாள நாடு மொத்தமாக அழைத்து சென்று வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க, இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டில செல்லமாக ஓடியாடி வளருங்காலம் முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்செழி பருந்த மலையாள சீமை இந்த 60 பிள்ளையும் வளர வளர நாடு கடும் பஞ்சம் அடைய. இது என்னடா பஞ்சம்? நல்லா இருந்த மலையாள சீமை பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே வாய கட்டி புறம் உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. கோசு குண்டுல இருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அவன் எடுத்து வச்ச குறியில சொன்னானா, இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒன்னும் சேர்ந்து நிக்குதுடோய், இது பொல்லா கருப்புடா, இது ஆறடி வேங்கடா, இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது, இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் அங்க பதறுது, மக்கள் எல்லாம் கதறுங்காலம். அப்ப கருப்பு குட்டை நெருங்கும் போது அப்ப அக்னி காத்து வீசுதுடோ. அப்ப ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டேன் மலையாளத்தேன் என் கருப்பனை பெட்டி கிளம்பலடோய். அப்ப பெய்யாத மழை பெருமழை பேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. என் மலட்டாட்டு தண்ணியில வருதுடா என் கருப்பேன் பெட்டி ஒத்தையில. அப்படி தள்ளாடி கருப்பேன் பெட்டி வருங்காலம் நான் தமிழ்நாட்டில எந்த திசையில போய் உக்கார கருப்பேன் பெட்டிக்குள்ள உருளுங்காலம். அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை ஜொங்க அந்த 18 திருடர்களாம் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியிலிருந்து இறங்கக்கூடிய கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லையை நோக்கிட்டா. அந்த 18 திருடர்களையும் 18 லாடர்களாக படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியா. என் 18 படிகருப்பை வணங்கி இந்த கோவிலாங்குளம் மக்களை காத்து கொண்டிருக்கும் என் பொல்லாத அழகு வள்ளியம்மனை வணங்கி என் அவுதடுமாறாமல் எனக்கு நல்லோயே மங்கிடாமல் குரலும் தடுமாறாமல் எனக்கு குரலோசை மங்கிடாமல் நீ காத்தது வடமதுரை எப்போ இருக்கிறது கருப்பாயுரணி தங்கிருக்கு மட்டாயுரணியா. என் பாண்டி முனி நீ தாமதிச்ச மதுரையிலே கொஞ்ச நேரம் ஒட்டுமொத்த சாமியா புறப்படுதடா கோயிலாங்குளம் எல்லைய நோக்கி. என்ன கரத்திலும் புனரகுடி மதிப்பு மரியாதைக்குரிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் ஆப்பநாடு மேல மாகாணம் கோயிலாங்குளம் கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அழகுவள்ளியம்மன் கோவில் ஆடி 18ஆம் பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு 17ஆம் ஆண்டு முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுருட்டு நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்றைய தினம் 4/8/2024 சரியாக 10 மணி அளவில் கோயில் முந்தாமதில் சிங்கார கலையரங்கில் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் புதுக்கோட்டையிலிருந்து ஒரு மகேந்திர வேனை வாடகைக்கு பிடித்து அந்த மகேந்திர வேனை எஃப்சி எடுத்து 3 மாதம் ஆகிவிட்டது. போலீஸ் ஏ இருமுண்டை கீரமுண்டை இடைவெளியில் போலீஸ் பிடித்தால் என்ன செய்வது?
அதெல்லாம் கேட்கல.
நாடக நடிகர் என்று சொன்னால் மன்னித்து விட்டு விடுவார்கள் என்று வந்து ஊரிலே சோறு ஓடாமல்
ஆ
நரிக்குடியிலே இருந்து ரூட்டை மாறி போய் எல்லாமே போட்டிருக்கடா.
அட
கமிதியிலே ஓட்டல் ஓட்டலாக இட்லியை தின்று விட்டு இங்கே வந்தால் கொட்டகை மேடை பப்பரப்பேன்னு கடந்ததால் மழை பெஞ்சதனால் ஆளுக்கு ஒரு பக்கம் பின்னங்கால் பிடதடிக்க ஓடி ஊருக்காசை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று கமிட்டி ஓட்டு இருட்டுக்குள்ளே பேசி நடிக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தன், நடிப்பு மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி பக்கத்தில் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அன்பு வாத்தியார் KPA Kalimuthu அவர்கள் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். கோயிலினும் இனிமையான கோயிலவாணி எத்தனை வள்ளிகளை நீங்க பார்த்திருக்கலாம். ஒவ்வொரு வள்ளிக்கும் ஒரு உடல்வாகு, குரல்வாகு, பேச்சு திறமை இருக்கும். ஆனால் வந்திருக்க வள்ளிக்கு அருமையான திறமை உண்டு. கம்மங்காடு மண் கண்டெடுத்த ஏ ராசாத்தி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்றே பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நாரதரா வரக்கூடிய ஆளுகளை பொண்ணோ பசங்களோ ஒத்தையில பார்க்காதீங்க. அழிஞ்சகம்மாயில் ஐரம் மீன் பிடிக்கக்கூடிய அந்த ஆள் தொப்புளும் மட்டும் 2 கோடி அரிசி போடலாம். சிமெண்ட் மூட இந்த தண்டி அதில் கண்ணங்கரேன்னு கருப்புசாமி வேஷம் போட்டே மாதிரி. எனது மச்சன் எங்களது புதுக்கோட்டையைச் சேர்ந்த டிஆர் மகாலிங்கம் அவர்கள் நாரதராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு பெண்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் புதுக்கோட்டையைச் சேர்ந்த எஸ் செல்வராஸ் அவர்கள் ஆறுமுனியம் பெண்பாடு.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூலி, வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூலி, கூற்றிலைய போக்கிடுவாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி, கசிந்துருகு மனதினிலே இசைந்தி நிற்கு மகமாயி, கசிந்துருகு மனதினிலே இசைந்தி நிற்கும் மகமாயி, மகமாயி.
செந்திருக்கும் மகமாயி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மிருதங்க சக்கரவர்த்தி மிருங்கத்வான் கோடகிரி குமரன். மண்டையில் மசுரிட்டாலும் தினசரி வெத்தலையை மட்டும் 2.5 கிலோ திங்கக்கூடிய களி இப்படி எவனா திம்பானா? இந்த மாதிரி வாயை பாருங்களேன். வெத்தலை திங்கலாம், ஒரு 100 கிராம் 50 கிராம் திங்கலாம். அகத்தி கொலையை சண்டை கடையை கட்டு வாங்கி வரும். முச்சக்கு முச்சக்கு திண்டு ஒரு ஊரில் ஊர் அம்பலாறு மேலே துப்பி அந்தாலும் நீ எப்படா MKR காசு வாங்குறேன்னு பாப்பேன்னு காலையில் நான் மன்னிப்பு கேட்டு இன்றைக்கெல்லாம் எச்சியை துப்பணும்னா உன் கவட்டுக்குள்ளே துப்பிக்க. உன் பொண்டாட்டி வீட்டுக்காரம்மா கேட்டுச்சுன்னா சேவலை கடிச்சேன் ரத்தம் பட்டுருச்சுன்னு சொல்லி. சரி, பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் கோயில்பட்டியைச் சேர்ந்த KA செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். அவ்வளோதான், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு போதும் போதும். ஏன்னா விடிய விடிக்கு நத்தி நத்தின்னு அடிச்சு விட்டு ஊருக்கார வேற நிறுத்துறான்னு சொல்கிற அளவுக்கு இல்லாமல் நீயா நிறுத்தினவாறு நீ தான் திறமையான கலைஞன். ஏன்னா எல்லா பாட்டுக்கும் எல்லாம் வாசிக்க தெரிஞ்சாச்சும் நாடகத்தில் போடுவாங்க. சூப்பர்யா, உனக்கு நான் கைதட்டுறேன். வாழ்த்துக்கு. பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர், பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் புதுக்கோட்டையைச் சேர்ந்த தங்கராசு அவர்கள் ஆல்ரவுண்டை இசைப்பார்கள். ரூபாய் 501 அம்பளிப்பு வழங்கி என்னை மகிழ்வித்திருக்கிறார்கள். அத்தான் குருக்கள் பெருந்தகை ராஜ நடிகர் எங்களது கோயிலாங்குளம் மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற கமிதியில் இருக்கக்கூடிய அத்தான் சத்தியேந்திரன் குருக்கள் குடும்பத்தார் சார்பாக 501 நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. சத்யேந்திரா தான் மகன், என்னுடைய மருமகன் கேள்வி கேட்டிருக்கார்.
என்ன கேள்வி?
சனீஸ்வரனுக்கு எதற்கு கருப்பு ஆடை? இதற்கு பதில் சொல்லைன்னா நீ கோட்டம் மேடை தான். அப்பனும் மயனுக்கு முதுகு முக்காத்துட்டு போறார். சனீஸ்வரனுக்கு எதற்கு கருப்பு ஆடை? காடமங்கலத்திலேருந்து காரியாட்டி வரைக்கும் நான் சொல்ல மாட்டேனே, இன்னைக்கு சொல்கிறேன், விட மாட்டேன். சிறந்த முறையில் இங்கே சீன்தாளை அமைத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் நீலகண்டேன்.
இல்லைண்டா இங்கே ஆப்பா, இதே உன் மேலே சீனு வர்றது. இங்கே வாங்க. சீனு இல்லை, என்ன அதிசயமாயிரா விஷயம். இங்கே வாவேன். உன்னை யார் நங்கு நங்குன்னு போட சொன்னா காலேஜ் அவன்டா வைக்கிற மாதிரி பேரை சொன்னவனே இந்தா இது ஓவர். சத்தம் வரக்கூடாது. போய் மண்டி ஓட்டு வார்ம் பண்ணு, மண்டி ஓட்டு தீவிரமாக ஒர்க் பண்ணு, மூஞ்சில மண் ஒட்டாமல் பண்ணு. எதில் விட்டு?
உன் வாயில விட்டேன்.
அதுக்கு மட்டும் இந்த பெட்டிக்காரை முழிச்சுக்கிட்டு பாரு, வாயில விட்டேன். அதற்கு அடுத்தபடியாக அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை. உண்மையிலேயே இப்படி பொம்பளையெல்லாம் கோயிலாங்குளத்துக்கு தேடி தேடி போடணும் தாய். முரட்டு பொம்பளை.
நேற்று நானே அந்த பொம்பளை தான் போயிருந்தோம்.
டெல்லி எச்சப் மாடு இருக்கும் பாரு, இந்த தண்டி பொம்பளை நல்ல பொம்பளை தான். ஆனால் அவன் எவன் பொண்டாட்டின்னு தெரியல. ஆனால் அப்படி இருக்கணும். ஆனால் நானாவது அந்த பிள்ளைய அமுக்கி விரட்டிடுவேன், மருதமணி தாலி வெட்டிடுவேன். அப்படி
தூக்கி இடுப்புல வச்சுட்டு போயிருந்தேன் அந்த பிள்ளை.
போன மேடையில் மருதமணி ஒரு எத்து எத்துச்சு, அங்கே போய் விழுந்துட்டு ஓடிட்டேன். அன்பு சகோதரி திருச்சியை சேர்ந்த விஜி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எந்த கலைஞனும் அவளை சீலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். இயற்கையின் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காதல் வெல்லும். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே.
மேலும் அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் காடமங்கலம் சப்பானி முருகன் அவர்களுக்கும் காடமங்கலம் மூர்த்தி தேர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வடமாடு நடக்கும்போது கூட கட்டிலெல்லாம் பார்த்துருந்தேன். ஜப்பானி அண்ணே எங்களை அண்ணே ஜப்பானி முருகன் அண்ணே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஜப்பானி முருகன் அண்ணே நான் நடத்தி வரக்கூடிய MKR அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக நிறையா உதவிகள் செய்திருக்கிறார். அந்த நல்ல இதயத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றி. காடமங்கலம் ஜப்பானி முருகன் அவருடைய அன்பு தம்பிகள் மச்சினங்கள் எல்லா பேத்துக்குமே நன்றி. வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, 7-7 கிலோ எலும்பும் 5-7 கிலோ சதையும் 2 கிட்னியில் ஒரு கிட்னி காரைக்குடி கர்நாடகாத்தானில் ஒன்றுக்கு இருக்கும்போது விழுந்துருச்சு. செம்மண்ணை துடைத்து விட்டு நான் தான் பெப்பிக்காலை போட்டு ஒரு கிட்னியை ஒட்டி வச்சுருக்கேன். எனது அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்து எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கே தெளிவாக பாடல்கள் அதிருது என்றால் அங்கே கோயிலாங்குளம் இருப்பு பெருநாளி முத்து மைக்செட் ஒலித்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். அருமையான மைக்செட் பெருநாளி முத்து, கோயிலாங்குளம் சொந்த ஊர். சூப்பர். ஒரு பாட்டு பாடவா?
அருமை அருமை அருமை.
முத்து மைசெட்டு இதுதாம்மா, டங் டாக் டாக். கோயிலாங்குளம் கிராமம் சொந்த ஊரம்மா, டாக் டாக். இருப்பு பெருநாளி ஊரெல்லாம் உன் பாட்டு, பெருநாளி முத்து தானம்மா, அதுக்கு முத்து மைசெட்டு இதுதாம்மா, டக்கு.
லலலா லலலா. அதுக்கு
கோயிலாங்குளம் கிராமம் சொந்த ஊரம்மா, நீ இருக்கிறது பெருநாளி,
லலலா.
நீ இருக்கிறது பெருநாளி, அப்படி பண்றது பெருச்சாலி, பெருநாளி முத்து தானம்மா. 500 ரூபாய்க்கு அவ்வளோதான் பாட முடியும். 1000 ரூபா 2000 ரூபான்னு முழு பாட்டு பாடு. கிறங்கி எந்திரிச்சிட்டானடா அவன், வயிற்றால உன மாதிரி கிறங்கி இப்படின்ட்டான் மருமையன். என் தம்பி சூப்பரா. ஏன்னா எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் நீங்கள் காசை போட்டு கருத வண்டி வாங்கலாம், அதை ஓட்டுற ஆள் திறமையாக இருக்கும். மருதமணி ஆள் மாதிரி ஆள் ஓட்ட முடியுமா? கீராடு எதுவும் தெரியாமல் அவன் ராட்டை போட்டு அடிக்கிட்டு கிடப்பேன். அது மாதிரி அவருடைய மருமகன் பேர் என்னப்பு? தப்பா? கவி. தம்பி கவி அவர்களுக்கும் உன் பக்கத்தில் உட்காந்துருக்க ஆள் எல்லா பேர்த்துக்கும் நன்றி. சம்பளம் தள்ள உள்ள ஒரு மாதிரியா இருக்காங்க. சொல்ல சொல்ல இருந்தா இப்படி பார்க்குறேன், காசு கொடுக்கலடா. ஏன்னாங்க அண்ணே கோயிலாங்குளம் இருப்பு பெருநாளி முத்தண்ணே மைசெட்டில் எங்கள் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். நல்ல மனிதர். வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். நன்றி நன்றி. கைதட்டலாம். போதும் போதும், நிப்பாட்டலாம். கணேஷ் போயல ஆறா காட்டவன். கணேஷ் போயல நீ என்ன படிக்கிற? ஆ, வாத்தியார்கிட்ட போய் போடு இப்படி கொட்டிக்கிட்டு. வாத்தியார் 3 நாளைக்கு லீவுன்னு பள்ளிக்கூடத்தை அடைச்சிட்டு போட்டு இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன்? எதில் விட்டேன்?
வாயில விட்டேன்.
எதுக்கு மட்டும் இந்த கப்ளிங் பண்ணிட்டேன் ஓவரா பேசிக்கிட்டு. நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள் மற்றும் தேவர் இளைஞரணி கோயிலாங்குளம். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் எனது பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் ஆசிரியர் பெருந்தகை துணை ராஜ நடிகர் கோயிலாங்குளம் கே முத்துர்லாண்டி MA BEd சிறப்பு ஆசிரியர் துணை ராஜ நடிகர் தான் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நம்பிராஜன் போடுறாப்லையா அண்ணே? இர்லாண்டி அண்ணே
தான் நிற்கிறாரு.
நம்பிராஜன் வேணாம். ஆமா, ஏன்னா எனக்கே நேரம் காணாது, நீ வீட்டுக்கு போய் பாடு. நன்றி. எங்கள் அண்ணே அழகா பாடும். இன்னைக்கு அந்த வாய்ப்புனை நழுவி விட்டுறேன், ஒரு ஓட்டில் போயிடுச்சு. மலை கண்ணப்பன் மலை சலசலப்பு. இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்குமே நன்றி. ஒவ்வொரு பேரை சொன்னோம்னா மணி ஆயிடுச்சு. நான் போயிட்டு வரேன். டான்ஸுக்காரி வந்து புருஷன் கூட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கா. நான் போயிட்டு அப்புறம் வரேன். ஒரு பாட்டு பாடிட்டு போவா? என் பேரை சொல்லிக்கிறேன். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் வாத்தியார் பெருந்தகை, விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணித்தேவருடைய மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் என்ற கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK Radhakrishnan பப்புனுகாமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் நேர காலம் பத்தாது என்று எரிச்சமசரோடு முடிக்கிறேன். ஹலோ எக்கோய், ஹலோ ஹலோ.